இந்திய வம்சாவளியை சேர்ந்த மென்பொருள் ஊழியரான தேவ் சமூக ஊடகங்களில் ஒரு பதிவை பகிர்ந்துள்ளார். அதில் ஐரோப்பாவின் பரபரப்பான வாழ்க்கை முறை குறித்து பல விஷயங்களை தெரிவித்துள்ளார். ஐரோப்பாவில் வசித்து வரும் தேவ் அங்கு இருக்கக்கூடிய பணிசூழல், செலவுகள், நிதி சுமை மற்றும் வெளிநாட்டில் வாழ்வதால் ஏற்படும் மனரீதியான பாதிப்பு ஆகியவற்றை பற்றி கூறியுள்ளார். வேலை விசாவில் இருக்கக்கூடிய ஒருவர் தனது வேலையை இழக்க நேரிட்டால் ஒரு வாரத்திற்குள் புதிய வேலையை தேடிக்கொள்ள வேண்டும், இல்லையேல் அந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். அதேபோல் நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்திலிருந்து 30% வரி செலுத்த நேரிடும். இங்கு வீட்டு வாடகை, மளிகைப் பொருட்கள் என பிற செலவுகள் எல்லாமே கூடுதலாகத்தான் இருக்கும். எனவே இங்கு பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு என்பது கிடையவே கிடையாது. அதேபோல் ஐரோப்பாவின் மாறுபட்ட வானிலை, சில சமயங்களில் வெயில் என்பதே இருக்காது. சில சமயங்களில் இரவு 11 மணி வரை வெயில் இருக்கும். குறிப்பாக தீபாவளி போன்ற இந்திய பண்டிகைகள் வரும்போது நம் குடும்பத்தினருடன் இருக்கத் தோன்றும். இதுபோன்ற சூழலில் மன அழுத்தம் கூட ஏற்படக்கூடும். எனவே ஒருவர் ஐரோப்பாவிற்கு வரவேண்டும் என்றால் தங்களது முடிவை மீண்டும் யோசிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.